ஒரு ராஜாவுடைய மகன் தொலைந்து போய்விட்டான். அவன் எங்கே இருக்கிறான் என்று தேடி பார்த்த பொழுது அவன் ஒரு காட்டினிலே வேடர்களோடு வேடராக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஏன் மனிதனாக வர வேண்டும்? இதை சிவஞான போதம் சூத்திரம் ஒன்றிலிருந்து உங்களுக்கு விளக்கி காட்ட விரும்புகிறேன். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்தி காட்ட அந்நியம் இன்மையின் அரண்கழல் செலுமே. திரும்பவுமாக சொல்கிறேன். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்தி காட்ட அந்நியம் இன்மையின் அரண்கழல் செலுமே. இதனுடைய அர்த்தம் என்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புல இச்சைகளாகிய வேடருடன் வாழ்ந்து உன்னையும் உன்னை படைத்த இறைவனையும் அறியாது மயங்கிவிட்டாயென தமக்கு முதல்வனாகிய இறைவன் மனிதனாக உலகத்தில் குருவாக உலகத்தில் வந்து உன் ஆன்மாவுக்காக தான் துன்பத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுயிர் தானர பெறுதலாகிய தவத்தினில் ஆன்மாவுக்கு உணர்த்தி காட்ட ஆன்மாவானது தன் பாவத்தை விட்டு பிரிந்து ஆன்மாவிற்கு தேவனோடு இருந்த பிளவு நீக்கப்பட்டபடியால் பாவத்தை அறிந்தெடுப்பவனாகிய இறைவனின் திருவடி வந்து சேரும். இதுதான் அதற்கு விளக்கமாக இருக்கிறது. அதாவது ஆன்மா ஐம்புல வேடர்களாகிய மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய வேடருடன் வாழ்ந்து தன்னையும் மறந்துவிட்டது, தன்னை படைத்த இறைவனையும் மறந்துவிட்டது. எனவே நமக்கு முதல்வனாகிய இறைவன் இந்த உலகத்திலே குருவாக வந்து உதித்து ஆன்மாவிற்காக, உங்களுடைய என்னுடைய ஆன்மாவிற்காக தான் துன்பத்தை ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே தவம் புரிந்து ஜீவனை தந்து ஆன்மாவிற்கு உணர்த்தி காட்டினதினாலே ஆன்மா பாவத்தை விட்டு பிரிகிறது. ஆன்மாவிற்கும் இறைவனுக்கும் உள்ள பிளவு நீக்கப்படுகிறது. அப்பொழுது ஆன்மா பாவத்தை அறிந்தெடுப்பவனாகிய இறைவனின் திருவடி வந்து சேருகிறது. இதை ஒரு அழகான கதையின் மூலம் விளக்கி காட்டுகிறார்கள். அதாவது ஒரு ராஜாவுடைய மகன் தொலைந்து போய்விட்டான்.
அவன் எங்கே இருக்கிறான் என்று தேடி பார்த்த பொழுது அவன் ஒரு காட்டினிலே வேடர்களோடு வேடராக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்போ அந்த ராஜா ராஜா கோலத்துல போய் அந்த மகனை வாப்பான்னு கூப்பிட்டா வருவானா? வரமாட்டான். ஏனென்றால் அவன் யார் என்று அவனுக்கும் தெரியாது. அவன் ராஜாவையும் மறந்து விட்டான், அவன் யார் என்பதையும் அவன் மறந்து விட்டான். எனவே ராஜா என்ன பண்ணார் தெரியுமா? ராஜா தன்னுடைய ராஜ கோலத்தை துறந்து விட்டு அவரும் ஒரு வேடனோடு வேடனாக அந்த காட்டினில் சென்று வேடனாக வாழ்ந்து தன்னுடைய மகனுக்கு அவன் யார் என்பதை உணர்த்தி காட்டி அவன் புரிந்து கொண்ட பிற்பாடு அவனை அரண்மனையிலே கொண்டு வந்து சேர்த்தார். இதைத்தான் ராஜாதி ராஜாவாகிய கர்த்தாதி கர்த்தாவாகிய தேவாதி தேவனாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். இந்த உலகத்தில் அவர் அந்த ராஜா வேடனை போல சென்றதை போல இந்த உலகத்தில் ராஜாதி ராஜாவாகிய தேவன் இந்த உலகத்தில் மனிதனாக வந்தார். நம்முடைய ஆன்மாவை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக. லூக்கா 19:10 சொல்லுகிறது, மனுஷகுமாரன் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்தார் என்று சொல்லுகிறது. எனவேதான் இயேசு கிறிஸ்து மனிதனாக அவதரித்து வந்தார். இந்த நாள் நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிற நாள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்ததின் நோக்கமே இழந்து போன, தொலைந்து போன உன்னையும் என்னையும் உலக மக்கள் அனைவரையும் மீட்டெடுப்பதற்காகத்தான். ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்தி காட்ட அந்நியமின்மையின் அரண்கடல் செலுமே என்ற பாடற்கேற்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காய் இந்த உலகத்திலே மனிதனாக வந்து இச்சைகளின் வேடர்களோடு வாழ்ந்து எங்களை மறந்து போய் உண்மையும் மறந்து போய் இருந்த எங்களை உணர்த்தி காட்ட சிலுவையினில் தவம் புரிந்தீர். வேடனோடு வேடனாக இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்து எங்களோடு வாழ்ந்து எங்களுக்கு உணர்த்தி காட்டி எங்களை ரட்சித்தீரே, உமக்கு நன்றி. இந்த கருத்தை மக்கள் புரிந்து கொள்ள, அறியாதவர்களும் அறிந்து கொள்ள, ஏற்றுக்கொள்ள, பாதாளத்திலிருந்து நரகாக்கினிலிருந்து விடுதலை பெற உதவி செய்யும். கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.